Best moral stories.
Madinapuram அப்படிங்கிற கிராமத்துல சீதாராம் கல்யாணி அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. சீதாராமையா அந்த ஊரோட ஜமீன்தாரரா எல்லா கஷ்டத்தை தீர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாரு. சீதாராம் பெரிய பணக்காரரு, காசு இருக்கிறவரு. அவங்களுக்கு ஒரு ஆம்பளை பையன் இருந்தான். சீதாராமையா கிட்ட ஒரு வேலைக்காரன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த வேலைக்காரன் சீதாராமையா கிட்ட ஒரு நாள் இப்படி சொன்னான். ஐயா சீதாராமையா, நான் உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த கேட்கணும்னு இருந்தேன். அது என்னன்னா, எல்லாரும் நீங்க ரொம்ப பெரியவருன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஊரோட ஜமீன்தாரரு நீங்க யாருக்காவது ஏதாவது வாக்கு கொடுத்தா கண்டிப்பா அதை நிறைவேத்துவீங்களாம். உங்களால மட்டும் இப்படி நேர்மையா எப்படிங்க ஐயா இருக்க முடியுது அப்படின்னு வேலைக்காரன் கேட்ட உடனே சீதாராமையா ஆமான்னு சொன்னாரு. ஆமாம்பா, நான் ஊரு ஜனங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன். எதுக்குன்னா ஜனங்க என்ன முழுசா நம்புறாங்க, அதனாலதான் அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ஜனங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்து அத நான் கண்டிப்பா தீர்த்து வச்சு ஜனங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவிய செய்வேன் அப்படின்னு சொல்லி சீதாராமையா வேலைக்காரன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே கிராமத்துக்கு சேர்ந்த சிட்டையா சீதாராம ஐயா கிட்ட வந்து அவனோட பிரச்சனைய அவங்க கிட்ட சொன்னான். ஐயா சீதாராமையா, வணக்கங்கய்யா. எனக்கு ஒரு பிரச்சனைங்கய்யா, நீங்க தான் என்னோட பிரச்சனைய தீர்த்து வைக்கணும். வணக்கம் சிட்டையா, எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அத நான் சரி பண்ணி ஒரு பரிஷ்காரம் சொல்லுவேன். பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க. ஐயா, எந்து ரொம்ப பெரிய குடும்பம். எங்க வீட்ல எப்ப பார்த்தாலும் எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் சண்டை தான். அதனாலேயே நாங்க புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சிருக்கிறோம். நீங்க தாங்க ஐயா எப்படியாச்சும் பண்ணி எங்களை சேர்த்து வைக்கணும். உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் எதனால பிரச்சனை வருதுன்னு நீயே சொல்லு சிட்டையா, அப்பதான் நான் ஒரு பரிகாரத்தை செய்ய முடியும். நான் இப்பத்துக்கு கூலி வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் நிலத்தை வாடகைக்கு எடுத்து அங்க விவசாயம் செய்யறேன். அந்த விவசாயம் நஷ்டமாயி அதனால நான் பெரிய கடங்காரனா ஆயிட்டேன். அதனாலதாங்க ஐயா எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் நடுவுல சண்டை. அவ்வளவுதானா சிட்டையா? இதுக்கு சரியான ஒரு பரிகாரத்தை சொல்லணும் அப்படின்னா நீ உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு இங்க வா. நான் இப்போ வெளியே போறேன், நாளைக்கு காலையில கூட்டிட்டு வா. சரின்னு சொல்லி சிட்டையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. மறுவது நாள் காலையிலேயே சிட்டையா அவனோட பொண்டாட்டியான சீத்தம்மாவை கூட்டிக்கிட்டு அங்க வந்தான். அவங்க நடுவுல நாகையா அப்படின்னு ஒரு பெரிய மனுஷனை பார்த்தாங்க. அவங்கள பார்த்த உடனே நாகையா, நீங்க எதுக்காக இந்த பக்கம் வரீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு சிட்டையா விஷயத்தையெல்லாம் சொன்னான். அந்த விஷயத்த கேட்டு நாகையா, சீதாராமையாவோட நான் உங்களுக்கு சரியான தீர்ப்பு சொல்றேன். அம்மா சீதா, உனக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, என்ன பரிகாரம் வேணும்னு எனக்கு சொல்லு. சீதாம்மா நாகையா கிட்ட இப்படி சொன்னா. ஐயா, நானு ரொம்ப ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவ. என் புருஷன் நான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் விவசாயம் செஞ்சு நஷ்டமாயிருக்காரு. கடத்தையும் அவரு கட்டவே இல்ல. அதனால என்ன என் குழந்தைங்களும் எப்படி காப்பாத்துவாரு? அதனால எனக்கு இவர் கூட வாழ இஷ்டம் இல்ல, டைவர்ஸ் வேணும் அப்படின்னு அவளோட கஷ்டத்தை சொன்ன உடனே அந்த விஷயத்த கேட்ட நாகையா சிட்டையாவோட பிரச்சனைய கேட்டாரு. ஐயா, நான் விவசாயம் செஞ்சு நஷ்டமானது உண்மைதாங்க ஐயா. ஆனா அத நான் வேணும்னு செய்யல. விவசாயத்துல எனக்கு நஷ்டம் வந்துருச்சு. நான் இதுக்கப்புறம் கூட கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு என் பொண்டாட்டி பசங்களை நல்லபடியா பாத்துக்குவேன். என்னோட கடனையும் தீத்துருவேன். ரெண்டு பேரு தரப்பு நியாயத்தை கேட்ட சிட்டையா இப்படி சொன்னாரு. சிட்டையா, உன் பொண்டாட்டி சொல்ற விஷயத்த பார்த்தா நீ உன்னோட கடனை தீக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அதனால உன் பொண்டாட்டி கேக்குற மாதிரி அவளுக்கு நீ டைவர்ஸ் கொடுத்துரு. அது மட்டும் இல்ல, அவ கையில கொஞ்சம் காசையும் கொடுத்துரு அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் சிட்டையா கொஞ்சம் யோசிச்சான். அதுக்குள்ள சீதாராமையா அவரோட வேலையை முடிச்சிட்டு கிராமத்துக்கு வந்தாரு. கிட்டையா கவலையோட யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதே நேரத்துல சீத்தையா அவரோட வேலையை முடிச்சுக்கிட்டு வந்தாரு. சிட்டையா சீத்தம்மா மறுபடியும் தீர்ப்புக்காக சீதாராமையா வீட்டுக்கு வந்தாங்க. சீதாராமையாவை பார்த்து அவங்க கையெடுத்து கும்பிட்டாங்க. சீதாராமையா அவங்க ரெண்டு பேரையும் நாட்டாம தீர்ப்பு சொல்ற இடத்துக்கு வர சொன்னாங்க. சீதாராமையா சீதா கிட்ட இந்த பிரச்சனைக்கு உன்னோட முடிவு என்னன்னு கேட்டாரு. அப்போ சீதாம்மா அவளோட முடிவை சொன்னா. சீதாராமையா யோசிச்சு இப்படி சொன்னாரு. அம்மா சீதா, உன் புருஷன் வேணும்னு எதுவுமே செய்யல. நஷ்டம் ஏற்பட்டதுனாலதான் அவன் இந்த மாதிரி கடன் வாங்கியிருக்கான். புருஷன் கஷ்டத்துல இருக்கும்போது பொண்டாட்டி புருஷனுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு, பொண்டாட்டி கஷ்டத்துல இருக்கும்போது புருஷன் உதவி பண்ணணும். அதை விட்டுட்டு அவனை விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்றது சரியான முடிவு இல்ல. உன்னோட எண்ணம் பிரகாரம் டைவர்ஸ் வாங்கிட்டேன்னா அதனால என்ன பிரயோஜனம்? புருஷன் பொண்டாட்டியோட வாழ்க்கையில கடன், சண்டை, பிரச்சனைங்க வந்துகிட்டு தான் இருக்கும். அத சண்டை போட்டு ஜெயிக்கணும். அதை தவிர சின்ன சின்ன பிரச்சனைக்கு இந்த மாதிரி காரணத்தை சொல்லக்கூடாது. அந்த வார்த்தையை கேட்டு சீதா அவளோட மனச மாத்திக்கிட்டு ஜமீன்தார் ஐயா கிட்ட, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க. பணம் எங்க வாழ்க்கையில இல்லைன்னு நான் தான் அவசரப்பட்டு தப்பான முடிவை எடுத்துட்டேன். என் புருஷன் செஞ்ச கடத்துக்காக அவர் கூட சேர்ந்து நானும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு எங்களோட கடத்தை அடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா. அப்போ சீதாராமையா சிட்டுகிட்ட இப்படி சொன்னாரு. சிட்டையா, உன்னோட பிரச்சனை தீந்தது. இதுக்கப்புறமாவது சீக்கிரமா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கடனை எல்லாம் தீர்த்துட்டு பொண்டாட்டி கூட சந்தோஷமா இரு. உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போய் சந்தோஷமாயிரு.
ஐயா, ரொம்ப சந்தோஷங்க ஐயா. பிரிஞ்சு போனோன்னு இருந்த எங்களை நீங்க சந்தோஷமா சேர்த்து வச்சிருக்கீங்க. நீங்க செஞ்ச உதவியை நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். இப்படி சிட்டையா சீதா சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க. இப்படி மறுவது நாள் சீதாராம் ஐயா வேலையை முடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது வழியில நாகையாவை பார்த்தாரு. எதிரில சீதாராம் ஐயா வந்தாலும் நாகையா தலை நிமிர்ந்து நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அங்க வயல்ல நிறைய பேரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சீத்தையா நாகையாவை கூப்பிட்டு, எதுக்காகங்க ஐயா நீங்க வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நடந்து போறீங்க? இப்பவாவது ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்திக்குங்க. யாரோட வீட்டையும் இடிச்சு தள்ளக்கூடாது. உன்னால முடிஞ்சா 4 பேருக்கு உதவி செய், கலகத்தை மூட்டாத, அவங்களுக்கு கெட்டதையும் நினைக்காத. உன்னால முடிஞ்சா குடும்பத்தை சேர்த்து வைக்க பாரு, குடும்பத்தை பிரிக்க மட்டும் பார்க்காத, அது நல்லதில்ல. இப்படி சீதாராமையா 4 பேரு முன்னாடி சொன்னதுனால நாகையாவுக்கு அவமானமாயி தலை குனிஞ்சு நின்னாரு. என்ன எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு அவமானப்படுத்துறியா? நீ எப்பவுமே தப்பு பண்ண மாட்டியா? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ தப்பு பண்ணுவ, அப்ப நான் உன்னை கேள்வி கேக்குறேன் அப்படி நினைச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி நாட்கள் போச்சு. ஊரு ஜனங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஊரு ஜனங்களுக்கு என்னதான் பிரச்சனை வந்தாலும் சீதாராமையா அத சரி பண்ணிக்கிட்டு ஊரு ஜனங்களை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் ஊரு ஜனங்களுக்காக ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தது. ஊரு ஜனங்க ஊருக்குள்ள தண்ணிக்காக தண்ணி பிரச்சனையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஊருக்குள்ள தண்ணி வசதிக்காக அவங்களுக்கு ஒரு டேங்கிய கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி மழை வரும்போது அந்த மழை தண்ணிய சேமிக்கிறதுக்காக ஒரு டேங்கையும் கட்டி கொடுத்து விவசாயத்துக்கு அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு இந்த பொறுப்பை ஊர் ஜமீன்தாரர் ஐயா கிட்ட ஒப்படைக்கணும்னு பொறுப்பை ஊர் ஜமீன்தார் ஐயா கிட்ட ஒப்படைச்சாங்க. இப்படி கவர்மெண்ட் சொன்னதுனால சீதாராமையாவோட பெருமையை பத்தி ஜனங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால சீதாராமையாவுக்கு கர்வம் அதிகமாச்சு. சீதாராமையா இப்படி சொன்னாரு, உங்க எல்லாருக்கும் தண்ணிய கொடுக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் கந்தாயத்தை கொடுக்கணும். கந்தாயம் கொடுக்கறவங்களுக்கு மட்டும்தான் தண்ணி வசதியை செஞ்சு கொடுக்க முடியும்னு சொன்னாரு. அவங்க பேச்சு கேட்ட ஜனங்க எல்லாருமே இப்படி பேச ஆரம்பிச்சாங்க. நம்மளால காசை கட்ட முடியாது, நம்ம மழைனால வர தண்ணியில எவ்வளவு விவசாயம் பண்ண முடியுமோ அவ்வளவு விவசாயம் பண்ணலாம், நம்மளாலெல்லாம் காசை கொடுக்க முடியாது. வயசான விவசாயிங்க காசு கொடுக்கலான்னு முடிவெடுத்தாங்க. அப்படியும் கொஞ்சம் பேரும் காசு கொடுத்தாங்க. அதுல குருவையா அப்படிங்கிறவரு கூட காசை கொடுத்தாரு. காசு கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் தண்ணி வசதின்னு சொன்னாங்க. இப்படி கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் மழை காலமும் வந்துடுச்சு. இப்படி மழை வந்ததுனால விவசாயிங்க நிறைய பேரு பூமியில வேலை செஞ்சு விதைங்கில போட ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்சம் விளைச்சல் வந்தது. நாட்கள் போக போக விளைச்சல் அதிகமாச்சு. ஆனா மறுபடியும் மழை வந்ததுனால காசு கட்டாதவங்க காசு கட்டின விவசாயிங்களை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு விவசாயி இப்படி சொன்னான். சன்னியாசி குருவையா கிட்ட இப்படி சொன்னான், இங்க பாருப்பா, அவனுங்க காசு கட்டாம பணத்துக்கு ஆசைப்பட்டு விவசாயம் செய்ய முடியல. ஆனா நம்ம நல்ல வேலை செஞ்சிருக்கோம். காசை கட்டி அந்த மழை தண்ணிய ஒரு பக்கம் சேமிச்சிருக்கோம். அதனால நம்ம விளைச்சலுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆமா ஆமா, நம்ம ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்கோம். அவங்கள விட நம்மளுக்கு தான் ரொம்ப நல்லா விளைச்சலு. நம்ம நம்மளோட பசலை வித்து அதிகமா லாபத்தை சம்பாதிக்க போறோம். அவங்க நம்மள பார்த்து கஷ்டப்படுவாங்க அப்படின்னு குருவையா சன்னியாசி பேசிக்கிட்டாங்க. இந்த பக்கம் கொஞ்ச நாள்லயே விளைச்சல் அதிகமாயி விவசாயிங்க சில பேரு லாபத்தை சம்பாதிச்சாங்க. ஆனா காசு கொடுக்காதவங்க மட்டும் நஷ்டப்பட்டாங்க. நஷ்டப்பட்ட விவசாயிங்க எல்லாம் சேர்ந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் போட்டாங்க. நாங்க ரொம்ப நஷ்டத்துல இருக்கோம், கவர்மெண்ட்னால எங்களுக்கு எந்த வசதியுமே கிடைக்கல, கவர்மெண்ட் தான் எங்களை காப்பாத்தணும்னு. உடனே கவர்மெண்ட் ஜனங்களுக்கு உதவி செய்யற மாதிரி சீதாராமையா மூலியமா காசை கொடுக்க வச்சாங்க. நடந்த விஷயத்த பத்தி கேள்விப்பட்டு நாகையா அங்க வந்தாரு. வந்தவரு சீத்தையாவை பார்த்து இப்படி சொன்னாரு, சீதாராமையா, நீங்க செஞ்ச காரியத்தினால ஜனங்க இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. இந்த ஊருக்கு ஜமீன்தாரர் ஐயா நீங்க தான். தப்பு பண்ண உங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் பத்தவே பத்தாது. நான் தப்பா அவங்களுக்கு முடிவு சொன்னேன்னு எல்லாரும் முன்னாடியே அவமானப்படுத்துனீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ஜனங்களை ஏமாத்திருக்கீங்க. இப்படி சத்தம் போட்டு கத்துனா. நாகையா சீதாராமையாவை பார்த்து கேட்ட கேள்விக்கு சீதாராமையா வெக்கப்பட்டு ஜனங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு முடிவெடுத்து ஜனங்க கிட்ட போய் அவர் செஞ்ச காரியத்துக்கு மன்னிப்பு கேட்டாரு. நான் ரொம்ப பெரிய தப்பு செஞ்சுட்டேன். இதுக்கப்புறம் எந்த தப்பும் செய்யவே மாட்டேன். விஷயம் என்னன்னு உங்களுக்கும் புரிஞ்சது. ஆனா நான் பணத்தாசைப்பட்டு கொஞ்சம் கர்வப்பட்டு பெரிய தப்பே செஞ்சுட்டேன். இதுக்கப்புறம் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு தப்பான வேலையை செய்ய மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. இப்படி ஜனங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. ஜனங்க கூட அவரை மன்னிச்சாங்க. சீதாராமையா தான் செஞ்ச தப்பு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பு சரி பண்ணணும் அப்படின்னு எல்லா ஜனங்களுக்கும் தண்ணி போய் சேர்ற மாதிரி வசதிகளை செஞ்சாரு. அந்த தண்ணியில நல்லா விவசாயம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ற மாதிரி செஞ்சாரு. சீதாராமையா அந்த ஊரு ஜனங்களுக்கு அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராத மாதிரி அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு எல்லா தேவைகளையும் செஞ்சு கொடுத்தாரு. எவ்வளோ பெரிய மனுஷனானாலும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எந்த தப்பும் செய்யாம எல்லா விஷயத்திலயும் முன்னாடி காலடி எடுத்து வச்சு வரணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் கௌரவம் சாவுற வரைக்கும் கூடயே இருக்கும். இந்த சொசைட்டில தப்பு பண்றவங்க யாரா இருந்தாலும் ஜனங்க முன்னாடி தலை தூக்கி நடக்க முடியாதுன்னு இது மூலமா சொல்ல வரோம். மீண்டும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.
அந்த ஊர்ல சாந்தம்மா சீனப்பா அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. நல்ல வசதி வாய்ப்போட ஒரு நல்ல வீடோட வாழை தோட்டம் இப்படி ரொம்ப நல்லா வசதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவ்ளோ இருந்தா கூட குழந்தைங்க இல்ல அப்படிங்கிறது தான் கவலை. காலையில எந்திரிச்சு சைக்கிள்ல புடவைய வச்சுக்கிட்டு ஊர் ஊரா போய் சுத்தி வித்துக்கிட்டு இருந்தான். வாங்கம்மா வாங்க, அக்கா தங்கச்சிங்களுக்கு பட்டு புடவை கொண்டு வந்திருக்கேன், வயசானவங்களுக்கு காட்டன் புடவைய கொண்டு வந்திருக்கேன், வாங்கம்மா வாங்க, வந்து புது புடவைய வாங்கிட்டு போங்க. இப்படி அந்த ஊரு பொம்பளைங்களுக்கு சீனையா அப்படின்னா தெரியாதவங்களே இல்ல. ஒரு மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டு, அம்மா உங்களுக்கு புடிச்ச புடவையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், தங்கச்சி உனக்கு கல்யாணமாமே, இந்த சிகப்பு கலர் புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்படி அந்த ஊரு பொம்பளைங்க கிட்ட ஒரு அண்ணனா ஒரு தம்பியா ரொம்ப நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருந்தான். இப்படி புடவை வித்து அதுல வர ஆதாயத்தை சாயங்காலம் சாந்தம்மா கையில கொடுத்துக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு ரொம்ப நல்லா வியாபாரமாச்சு. ஆ, அது உங்க மூஞ்சி பார்த்தாவே தெரியுதேங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டே நிலா வெளிச்சத்துல உக்காந்து சாப்பிட்டாங்க. அப்பா, இந்த பருப்பு குழம்புக்கு கோங்குர சட்னி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? இப்படி வார்த்தைக்கு வார்த்தை பொண்டாட்டிய புகழ்ந்துகிட்டே இருக்கும்போது பொண்டாட்டி அதை கேட்டு வெக்கப்பட்டா. இது மூர்த்த மாசம் இல்லையா, அதனால நிறைய கல்யாணங்க நடக்குது, நிறைய வியாபாரம் ஆகுது. இப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னான். என்ன சாந்தா, மூஞ்சி ஏன் அப்படி இருக்கு? நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சாப்பிடுறதுக்கு யாருங்க இருக்காங்க, குழந்தையா குட்டியா? அதுக்கு எதுக்காக சாந்தா கவலைப்படுற அப்படின்னு பொண்டாட்டி பக்கத்துல உக்காந்து சமாதானப்படுத்தினா. கவலைப்படாம என்னங்க பண்றது? ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போனா எல்லாரும் என்ன தூரமா வச்சு பாக்குறாங்க. சாயங்கால நேரத்துல ஒவ்வொரு அம்மாவும் அவங்களோட குழந்தைக்கு அந்த நிலாவை காட்டி சோறு ஊட்டும் போது அதை பாக்குறதுக்கே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு கவலையோட புருஷங்கிட்ட சொல்லிக்கிட்டு அவளும் கண்ணீர் விட்டுக்கிட்டு அவனும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தான். இப்படி அவளோட கஷ்டத்தை அவளோட புருஷங்கிட்ட சொல்லி ரெண்டு பேரும் அழுந்துகிட்டு இருந்தாங்க. சாந்தா, நீ இருக்கும்போது எனக்கு குழந்தைங்க இல்லைன்னு கவலையே இல்ல சாந்தா. நான் சாயங்காலம் வரும்போது நீ வாசப்படியிலே நின்னு பாத்துக்கிட்டே இருப்பல. ஆமாங்க, அப்பாவுக்காக வாசப்படியிலே நின்னு பாத்துக்கிட்டு இருக்கிற பொண்ணு மாதிரி எனக்கு அது போதும் அப்படி சொல்லி தன்னோட பொண்டாட்டிய பக்கத்துல அணைச்சுக்கிட்டான். சாந்தம்மா அதை பார்த்து சந்தோஷப்பட்டா. அந்த கடவுள் நம்ம தலையில என்னதான் எழுதியிருக்கானோ அப்படிதான் ஆவும், நீ கவலைப்படாத. இப்படி சீனையா சாந்தம்மாவோட சந்தோஷத்துக்கு அந்த நிலாதான் சாட்சி. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சீனையா புடவையெல்லாம் வித்துக்கிட்டு ஒரு பக்கம் சைக்கிள்ல வந்துகிட்டு இருக்கும்போது, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா இப்படி சாமிய வேண்டிக்கிட்டே வரும்போது தூரத்துல ஒரு முள்ளுல மாட்டிக்கிட்டு இருக்கிற கிளி அவன் கண்ணுக்கு பட்டது. சீனையா சைக்கிளை நிறுத்திட்டு, அட இது ராமா கிளி தானே?
இப்படி அந்த கிளி பக்கத்துல போய் முள்ளுல இருந்து அந்த கிளிய கையில எடுத்துக்கிட்டான். அதோட கால்ல ரத்தம் வந்துகிட்டு இருக்கிறத அவன் கவனிச்சான். ஐயையோ, ரொம்ப அடிபட்டிருக்கே அப்படின்னு கையில தூக்கிக்கிட்டான். ஐயா, என்ன காப்பாத்துங்க, தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க. இப்படி அந்த கிளி ரொம்ப மெதுவா சின்ன குரலுல கஷ்டப்பட்டுக்கிட்டு சொல்லிச்சு. இந்த ராமா கிளி பேசுறத பார்த்து சீனையாவுக்கு ரொம்ப கவலையாச்சு. என்ன கிளி பேசுது? கிளி கிளி. அப்போ கிளி எதுவுமே பேசவே இல்ல. உடனே அவன் அந்த கிளிய தூக்கி தன்னோட வண்டியில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். சாந்தா, இந்த கிளிய பாரேன். ஐயோ, ஆமாங்க, ரொம்ப ரத்தம் போயிருக்குங்க. ஆமா சாந்தா, அந்த அடிக்கு மருந்து போடு அப்படின்னு சொல்லி சீனையா வெளியே கிளம்பி போயிட்டான். சாந்தா அந்த கிளிக்கு பச்சை மருந்து போட்டு ஒரு பக்கம் படுக்க போட்டு கிளி அந்த இடத்துல படுக்க வச்சு, எவ்வளவு அழகா இருக்கு இந்த ராம கிளி. இப்படி சாந்தம்மா அந்த கிளிய பார்த்து ரொம்பவே பெருமைப்பட்டா. இப்படி மறுநாள் சீனையா கிளிய பத்தி கவலைப்படாம வேலைக்கு கிளம்பி போயிட்டான். சீத்தம்மா காலையிலேயே வேலையெல்லாம் முடிச்சிட்டு ராமா கிளி கிட்ட போச்சு. அடடே, கிளிக்கு குளிர்து போல அப்படின்னு அவளே அந்த கிளிக்கு ஒரு அழகான கூண்டை பண்ணி அந்த கூண்டுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி அந்த கிளிய படுக்க வைக்க பார்த்தா. அதுக்கப்புறம் கிளி காலுக்கு மருந்து கூட போட்டு அந்த கூண்டுக்குள்ள உக்கார வச்சா. மறுநாள் காலையில சாந்தம்மாவுக்கு மயக்கம் வந்தது. வாந்தி ஆவற மாதிரி இருந்துச்சு. என்ன இது தலை சுத்துது அப்படின்னு சாந்தம்மா தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டு நாடி வைத்தியர் அம்மாவை கூப்பிட சொன்னான். பூர்ணம்மா உடனே அங்கிருந்து கிளம்பி வேகமா வந்தாங்க. என்ன சாந்தம்மா, எதுக்காக வர சொன்ன? என்னவோ தெரியலங்கம்மா, தலை சுத்துது, ஒரே வாந்தி வர மாதிரி இருக்கு. எங்க உன் கைய குடு அப்படின்னு கைய புடிச்சு பார்த்தாங்க. உடனே மனசுக்குள்ள சந்தோஷத்தோட வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற சாந்தா, எவ்வளோ நாளா நீ காத்துக்கிட்டு இருக்கிற சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது. இப்படி 32 பல்லு தெரியற மாதிரி சிரிச்சுக்கிட்டு சொன்னா. அத கேட்ட சாந்தம்மா சந்தோஷத்துல எகிரி போனா. உங்க வீட்டுக்கு யாரு வந்த நேரமும் எல்லாமே நல்லதா இருக்கு அப்படி சொல்லி பூர்ணமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சாந்தம்மா அந்த கிளி கூண்டுகிட்ட வந்தா. கிளி தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து கிளிய கையில எடுத்து சந்தோஷத்துல, நீ வந்த நேரமோ என்னவோ எனக்கு தெரியாது, என் வயிறு நிறைஞ்சிருக்கு, இதுதான் என்னவோ கிளி கொண்டு வந்த நல்ல விஷயம். இப்படி ரொம்ப பாசமா அந்த கிளிய தொட்டு பாத்துக்கிட்டு இருந்தா. அப்ப அந்த கிளி கண்ணை திறந்து, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும், இன்னையிலிருந்து உனக்கு சந்தோஷம்தான் இப்படி அதிர்ஷ்டமான விஷயத்த சொன்னா. உடனே அந்த கிளிய அந்த கூண்டுக்குள்ள விட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா சீனைய வந்தான். புருஷனை பார்த்த சாந்தம்மா வேகமா புருஷன்கிட்ட வந்து, என்னங்க உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை. எனக்கும் ஒரு நல்ல வார்த்தை உங்ககிட்ட சொல்லணும்.
அப்படியாங்க, முதல்ல நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல, முதல்ல நீ சொல்லு. பொம்பளைங்களுக்கு தான் முதல் இடம், அதனால நீயே சொல்லு. சரிங்க, நானே சொல்றேன். நீங்க அப்பாவாக போறீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சீனையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த நிலா அவன் கைக்கு வந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தான். சாந்தா அப்படின்னு சொல்லி பொண்டாட்டிய தூக்கி கொஞ்சனா. ஆமாங்க, நீங்க என்னவோ சொல்லான்னு இருந்தீங்க, சொல்லுங்க. நம்ம நம்ம புடவைய இங்க ஆரம்பிக்க ஒரு கடை கிடைச்சிருக்கு, அது கூட ரொம்ப குறைவான விலையில. இப்படி சீனையா ரொம்ப சந்தோஷமா சொன்னான். இதுக்கப்புறம் நான் நம்ம ஊர்லயே ஒரு கடையை வச்சு துணிய விக்கலாம். அப்பா, இதுக்கப்புறம் எனக்கு எந்த பயமும் இல்ல, சந்தோஷம்தான். நைட்டு நேரத்துல நீங்க ஊரை விட்டு ஊரு போய் துணியை வித்துக்கிட்டு இருக்கும்போது ஐயோ என்னடா எங்க வீட்டுக்காரர் இன்னும் வரலன்னு வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு இருப்பேன். ஆ, எப்பவுமே நீ எனக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது அன்புன்னு நினைச்சேன், பார்த்தா பயமா? இப்படி அவன் பொண்டாட்டிய கிண்டல் அடிச்சு பேசும்போது பொண்டாட்டி கூட வெக்கப்பட்டு புருஷங்கிட்ட சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னான். இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசுறத பார்த்து அந்த நிலாவே வெக்கப்பட்டுக்கிட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வாசல்ல கிளி பக்கத்துல உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டாங்க. ஆஹா, பருப்பு சாம்பாரும் கோங்குர சட்னியும் ரொம்ப ருசியா இருக்கு. ஏங்க, இந்த கிளி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சு. இந்த கிளிய நம்ம வீட்லயே வச்சுக்கலாங்க அப்படின்னு கிளி கூண்ட பார்த்தாங்க. சாந்தா, நம்மளுக்கு தேவையான ஆதாயம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எதுக்காக வேலை செய்யாம இருக்கணும்? காசு வந்தா சந்தோஷம்தான், ஆனா வேலை செய்யாம இருந்தா ஏதோ ஒரு மாதிரி தாங்க. அப்படி இருக்கும்போது சுதந்திரமா பறக்க பாக்குற இந்த கிளியை அடிச்சு வைக்கிறது தப்பு தானே? அப்படி இல்லங்க, நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இதனால தானே வந்தது. கிளி கொண்டு வந்த அதிர்ஷ்டம் கிளி கூடயே போகாது பைத்தியக்காரி. அதோட சுதந்திரத்தை அதுக்கு கொடுக்கலாம். நம்ம அதிர்ஷ்டம் நம்ம கஷ்டம் எல்லாமே இப்படிதான் இருக்கும். அப்படி சொன்ன உடனே சாந்தமா கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டு தான் ஒத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் அந்த கிளியை எடுத்து காத்துல பறக்க விட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.